Koo Koo TV. தரம்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க கிஷன் தன்னோட மனைவி மற்றும் அவருடைய குழந்தைகளோட இருந்தாரு. அவரு தன்னோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. அந்த கிராமம் ஹைவேக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால அங்க வியாபாரம் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்தது. சொல்லப்போனா கிஷன் ஒரு ஏழை விவசாயி. அவரு நகரத்துக்கு போய் ஒரு கடையை திறக்கணுங்கிறது அவருடைய கனவு. அப்படி எங்க அம்மாவோட பேச்சை நான் கேட்டிருந்தேன்னா இந்த அளவுக்கு கஷ்டங்கள் எனக்கு இருந்திருக்கவே இருக்காது. என்னோட எதிர்காலத்தை நான் உங்க கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டேன்.
நீ எப்பவும் காலையில என்னை திட்டிக்கிட்டே தான் இருக்க. நீ ஏன் உங்க அம்மா வீட்டுக்கு போக மாட்ற? இங்க உனக்கு சாப்பிட்றதுக்கு 2 வேளை ரொட்டியாவது கிடைக்குது. அங்க போனா உனக்கு என்ன கிடைக்கும்?
இங்க பாருங்க, என்ன நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, ஆனா எங்க அம்மா வீட்டை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்க.
அப்படியா? சரி, ஓகே. ஆனா நீ எதுக்கு இவ்வளோ கோவமாவே இருக்க?
பசங்க எத்தனை நாளா பீட்சாவும் பர்கரும் கேட்டு தொந்தரவு பண்றாங்க. இப்ப அவங்க வீட்ல சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
உனக்கே ரொம்ப நல்லா தெரியும், இந்த தடவை மழை ரொம்ப அதிகமாக பேஞ்சதால நமக்கு நிறையவே நஷ்டமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பிரச்சனைகளும் வந்துக்கிட்டு இருக்கு. நம்மளால ஒழுங்காக விவசாயம் கூட பண்ண முடியல.
இதை என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனா குழந்தைங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? கிஷன் தன்னோட ரெண்டு பசங்களையும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. பசங்க வீட்டுக்குள்ள வந்ததுமே கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா, என்னோட பீட்சா எங்கப்பா? இங்க பீட்சாவும் இல்ல, பர்கரும் இல்ல, இங்க எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமாப்பா, என் கூட படிக்கிற பசங்கெல்லாம் அவங்க டிஃபன் பாக்ஸ்ல பீட்சாவும் பர்கரும் எடுத்துட்டு வராங்க. ஆனா நாங்க வெண்டைக்காவும் சுண்டக்காவும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு தெரியுமா?
நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க, நம்மளோட நேரமும் மாறப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க.
கிஷன் அப்புறம் பசங்க பேசுறத கேட்டுட்டு சாயாவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப சாயா கிஷன் கிட்ட சொன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு பசங்களை கூட்டிக்கிட்டு என்னோட அம்மா வீட்டுக்கு போறேன். உங்களால என் பசங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியாதது எல்லாத்தையும் என் அண்ணன் நிச்சயம் வாங்கி கொடுப்பான். இப்படி சொல்லிட்டு சாயா தன்னோட பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அப்புறம் கிஷன் வீட்ல தனி ஆளா இருந்தாரு.
என்னோட மனைவியும் குழந்தைங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. கடவுளே, நான் இன்னும் என்ன கொடுமைகளெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. நான் தான் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்.
கிஷன் அழறத பார்த்துட்டு அந்த கிராமத்துல இருந்த ஒரு பெரிய ஜமீன்தார் அங்க ராம் சரண் சிங் வந்தாரு. அப்புறம் கிஷன் கிட்ட கேட்க ஆரம்பிச்சாரு.
கிஷன், என்ன விஷயம்? எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க? உனக்கு அப்படி என்ன கஷ்டம் வந்துடுச்சு? அட ஜமீன்தார் ஐயா, வாங்க. நான் என்னன்னு சொல்றது, மழையால விவசாயமும் போயிடுச்சு. மனைவியும் பசங்களை கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. இப்போ என்கிட்ட குடும்பம்னு சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கூட இல்லையே. என் குடும்பமும் என் கூட இல்லை, தலையெழுத்தும் இல்லை. நான் உன்கிட்ட எதை பற்றி பேச வந்தனோ விஷயமும் அப்படிதானே இருக்கு. உன்னோட குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் கூட சரியாவே இல்லை. நீங்கள் ரொம்ப சரியாக சொல்கிறீங்க. நான் நகரத்துக்கு போய் ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணணும். ஆனால் என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லையே. ஒரு வேலை பண்ணு, நீ என்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கிக்க. நான் உனக்கு முழுசாக 2000 ரூபாய் தரேன். அந்த காசை எடுத்துக்கிட்டு நீ நகரத்துக்கு போ. உன்கிட்ட எப்போ காசு திரும்ப கிடைக்குதோ அப்போ நீ அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா போதும், சரியா? உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் ஐயா. யாரும் எனக்காக இப்படியெல்லாம் பண்ணதே கிடையாது. நான் தயாராக இருக்கேன். நான் உங்களோட பணத்தை வட்டியோட சேர்த்து திருப்பி தருவேன்.
கிஷன் ஜமீன்தார் கிட்ட இருந்து பணத்தை வாங்கினாரு. அதுக்கப்புறமா நகரத்துக்கு கிளம்பி போனாரு. அப்புறம் நகரத்துல தெரு தெருவா அலைஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு ஒரு மாவு மிஷின்ல வேலை கிடைச்சது.
கிஷன், நான் உனக்கு மாசத்துக்கு 8000 ரூபாய் சம்பளம் தருவேன்.
நீ கடினமாக உழைச்சி இந்த மாவு மில்லில் உன்னோட வேலையை செய்யணும், சரியா? யாரும் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணவே கூடாது.
நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நான் அப்படியே செய்கிறேங்க ஐயா. யாரும் என்னை பற்றி குறை சொல்கிற மாதிரி நடந்துக்க மாட்டேன்.
கிஷன் கொஞ்ச நாளைக்கு அந்த மாவு மில்ல வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் கணக்கு வழக்கு பிரச்சனைனால அவருக்கும் அந்த மாவு மில் முதலாளிக்கும் நடுவுல சண்டை ஏற்பட்டுச்சு.
நான் உன்னை எவ்வளோ நேர்மையானவன்னு நினச்சேன். ஆனால் நீ என்னடானா இப்படி இருந்திருக்க. நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என்னோட கடையை விட்டு வெளியே போ. மறுபடியும் இந்த மார்க்கெட்டு பக்கம் திரும்பி வந்துடாத. இங்கே இருக்கிற யாரும் உனக்கு எந்த வேலையும் தரமாட்டாங்க. நான் உங்களோட கடையில் எந்த ஒரு திருட்டுமே பண்ணலை. நீங்கள் எதுக்காக என் மேலே பொய்யான பழியை போடுறீங்க? அப்புறம் எனக்கும் உங்ககிட்ட எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். என்னோட 2 மாச சம்பளத்தை மட்டும் என்கிட்ட கொடுங்க, அது போதும்.
கிஷன் தன்னோட முதலாளி கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு எதிர்க்க இருந்த பீட்சா கடையில போய் உக்காந்தாரு. அப்புறம் அங்க பார்த்தாரு.
வாங்க வாங்க, சூடான பீஸா சாப்பிடுங்க. அட, நானே தனியாக எவ்வளோ வேலை பார்க்கறது, எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. என் கூட யாராவது கிடைச்சா அவங்களுக்கு என்னோட பொறுப்பெல்லாம் பிரித்து கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
லட்சியோட பேச்ச கேட்டுட்டு கிஷன் அவர்கிட்ட போனாரு. அப்புறம் என்ன சொன்னாருன்னா,
இங்கே பாருங்கண்ணே, நான் உங்களோட கடையில் வேலை பார்க்கலாமா? எனக்கும் பீஸா செய்ய கற்றுக் கொடுங்களேன். நான் ஜனங்களோட எச்ச பாத்திரத்தை கழுவவும் ரெடியாக இருக்கேன்.
இவனுக்கு வேலை தேவைன்னு நினைக்கிறேன். மற்றவங்களோட கட்டாயத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டாகணும்ல. கண்டிப்பாக நீங்கள் என்னோட கடையில் தாராளமாக வேலை பார்க்கலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நான் உங்களுக்கு 2000 ரூபா மட்டும்தான் சம்பளம் கொடுப்பேன். ஆனால் நாள் முழுக்க வேலை செய்யணும்.
எனக்கு இந்த கண்டிஷன் ஓகே, நான் கண்டிப்பாக வேலை செய்வேன்.
இப்படி சொன்னதுக்கு அப்புறமா கிஷன் அந்த கடையில வேலை பார்க்க ஆரம்பிச்சாரு. மெல்ல மெல்ல ஒரு மாசமும் கடந்து போச்சு. கிஷனுக்கு இப்ப பீட்சா எப்படி செய்யறதுன்னு நல்லா கத்துக்கிட்டாரு. கொஞ்சமா பணத்தை சேர்த்துக்கிட்டு கிஷன் தன்னுடைய மனைவி குழந்தைங்கள பார்க்கறதுக்காக அவருடைய மாமனார் வீட்டுக்கு போனாரு. அங்க அவர் பார்த்தபோது அவரோட பிள்ளைங்க அங்க செருப்பு தச்சுக்கிட்டு அப்புறமா ஷூக்கு பாலிஷ் போடுற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவருடைய மனைவி சாயா மத்தவங்க வீட்டுல வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தா. வாங்க சார், ஷூ பாலிஷ் போட்டுட்டு போங்க. வெறும் 10 ரூபாய் தான், ரொம்பலாம் கிடையாது, 10 ரூபாய் தான். வாங்க வாங்க. அவரோட பிள்ளைங்களோட இந்த நிலைமைய பார்த்துட்டு கிஷனோட கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் அவரு அவங்க கிட்ட போய் என்ன சொன்னாருன்னா,
பசங்களா, இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? எதுக்காக நீங்க இந்த வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? அப்புறம் உங்களோட அம்மா எங்க போயிட்டாங்க?
தன்னோட அப்பா கிஷனை பார்த்துட்டு ரெண்டு பசங்களும் போய் அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவரை பார்த்து அழ ஆரம்பிச்சாங்க. கிஷனை பார்த்துட்டு சாயாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. அப்புறம் கிஷன் கிட்ட என்ன சொன்னான்னா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. நான் செஞ்ச சின்ன தப்புனால எனக்கு நானே பெரிய பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டேன். இங்க என் அண்ணனும் அண்ணியும் என்ன பேசுறதை என்னால தாங்கிக்கவே முடியல. போதும், ரொம்ப அனுபவிச்சுட்டேன். வாங்க, நாம நம்ம வீட்டுக்கே போயிடுவோம்.
இல்லை இல்லை, நான் இப்போ எங்கேயும் வரல. நான் இப்போ உடனே உன்னோட அண்ணனை பார்த்தாகணும். என்ன தைரியம் இருந்தா அவன் என்னோட பசங்களையே செருப்பு தைக்க வச்சிருப்பான்.
கிஷன் சாயாவோட அண்ணன், அதாவது தன்னுடைய மச்சானை போய் பார்க்க போனாரு. அப்புறம் அவர்கிட்ட கோவப்பட்டு பேசினாரு.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ என் பசங்களையே வேலை செய்யறதுக்காக அனுப்பியிருப்ப. அப்புறம் என்னோட மனைவியையும். வேற என்ன பண்றது? என்கிட்ட அந்த அளவுக்கு பணமும் இல்லை. இவங்க தினமும் விருப்பப்படுறத நான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்ல. இதுதான் பிரச்சனைனா நீ தாராளமாக இவங்களை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு. நான் என்னோட மனைவியையும் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போக தான் போகிறேன்.
கிஷன் தன்னுடைய மனைவி குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு தன்னோட கிராமத்துக்கே வந்தாரு. அங்க போய் பார்த்தா ராம்சரண் கிஷனோட வீட்டையும் நிலத்தையும் கைப்பற்றி வச்சிருந்தாரு.
அட வா கிஷன் வா, என்னோட வட்டி பணத்தை என்கிட்ட கொடுத்துடு, அதுக்கப்புறம் உன் வீடை நீ எடுத்துக்கோ. <laughs> ஆனா வெறும் 2000 ரூபாய்க்காக நீங்க எப்படி என்னோட நிலத்தையும் வீடையும் எடுத்துக்கலாம்? 2000 ரூபாய் கிடையாது, நான் உனக்கு மொத்தமா 20,000 ரூபாய் கொடுத்தேன். இப்போ அது வட்டியும் அசலும் சேர்த்து 1,00,000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு தெரியுமா? பணத்தை கொடு, அப்புறம் உன்னோட இடத்தையும் வீடையும் வாங்கிக்க.
ராம்சரண் கிஷனை தன்னோட வீட்டை விட்டே வெளியே துரத்திட்டாரு. அப்புறம் கிஷன் தன்னுடைய குடும்பத்தோட நடு ரோட்டுக்கு வந்துட்டாரு. அப்பதான் கிஷன் தன்னுடைய மனைவி சாயா கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நீ எதுக்காகவும் கவலைப்படாத, இப்போ என்கிட்ட ஒரு வழி இருக்கு, நாம அதையே பண்ணலாம்.
எனக்கு ஒன்னும் புரியலைங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் நகரத்தில் இருக்கும்போது அங்கே பீஸா செய்கிற வேலையை நான் கற்றுக்கிட்டேன். இப்போ நான் நம்ம கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல ஹைவேல அதை நான் திறக்க போகிறேன், பீஸா விற்க போகிறேன்.
என்ன நிஜமாவா? நீங்க நிஜமாவே பீட்சா கடை திறக்க போறீங்களா? நீங்க சொல்ற மாதிரியே செய்வோம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணும் தாங்க நானும் ரொம்ப நாளா நினைக்கிறேன். நான் வேணா கடையை பாத்துக்கிறேங்க. அப்புறம் கடையை நடத்துறதுக்கான திறமையும் என்கிட்ட இருக்குங்க.
அப்புறம் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும், நம்ம அப்படியே பண்ணலாம்.
கிஷனும் சாயாவும் ஹைவேல ஒரு இடத்துல ஒரு சின்னதா பீட்சா கடையை திறந்தாங்க. அப்புறம் அதுக்கு பேர் வச்சாங்க பீஸா எக்ஸ்பிரஸ் ஹைவே. கொஞ்ச நாள்ல அந்த கடையும் நல்லபடியா போச்சு. அப்புறம் அந்த கடையில கூட்டங்கள் நிறைய வந்து சேர ஆரம்பிச்சது.
நீயே பார்த்தல, நான் சொன்னேன்ல நம்ம கண்டிப்பாக முன்னேறுவோன்னு. நம்ம கஷ்டப்பட்டு நேர்மையாக கடினமாக உழைச்சா மட்டும் போதும்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. இப்ப பசங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க. அவங்களுக்கு நம்ம நல்ல துணிமணிகளையும் நல்ல வளர்ப்பையும் கொடுப்போம். ஒரு பக்கம் கிஷனோட வீட்ல சந்தோஷம் நிறைஞ்சிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் ராம்சரண் கிஷனோட முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிச்சாரு. ராம்சரண் என்ன முடிவு பண்ணாருன்னா,
அந்த கிஷன் என்ன இவ்வளோ சீக்கிரமாக முன்னேறிட்டான், இனிமே என்னால் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. நாளைக்கே அவன் வந்து அவனோட பணத்தை கொடுத்து அவனோட வீடையும் இடத்தையும் வாங்கிக்க போகிறான்.
முதலாளி, நீங்கள் தான் தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் போய் அவனோட கடையை உடைச்சிட்டா போதும், வேற என்ன? இன்னைக்கு ராத்திரி போய் நாங்கள் அவனோட கடையை உடைச்சிடுறோம்.
அண்ணே, உங்ககிட்ட சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்குமா? நான் ரொம்ப நாளா பட்னியா இருக்கேன் அண்ணே. வாங்க சகோதரி, நீங்க கடைக்குள்ள வாங்க, வந்து பீட்சா சாப்பிடுங்க.
சாயா தன்னோட கையால அந்த அழகான பெண்ணுக்கு ஒரு பீட்சாவை பரிமாறினாங்க. அடேங்கப்பா, இந்த பீட்சா ரொம்பவே சுவையா இருக்குங்க. ஆனா உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு என் கையில காசு இல்லையே.
என்னோட மனைவி உங்களை தங்கச்சின்னு சொன்னாங்க. இப்போ நீங்க எங்க குடும்பம் ஆயிட்டீங்க. நீங்க பணத்தை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க வயிறு நிறைய சாப்பிடுங்க.
கிஷன் இப்படி சொன்ன உடனே அந்த அழகான பெண் ஒரு தேவதை உருவத்துல மாறினாங்க. அப்புறம் அவங்க கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சாயா, கிஷன், நீங்க ரெண்டு பேரும் எப்போ சந்தோஷமா இருக்கணும். நான் ஒரு மாய தேவதை. உன்னோட இரக்க குணமும் உன்னுடைய நேர்மையான மனசும் என் மனச ஆட்கொண்டுடுச்சு. இனிமே நீ எந்த மாதிரி பீட்சா செஞ்சாலும் அது பெரிய பீட்சாவா மாறிடும். அப்புறம் ஒரு பீட்சாவை சாப்பிட்டாலே எல்லாரோட வயிறும் நிறைஞ்சிடும். உன்னோட கடைக்கு யாராலையும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. என்னைக்கும் சந்தோஷமா இருங்க. இப்படி சொல்லிட்டு அந்த தேவதை அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. கிஷனும் சாயாவும் அந்த தேவதையோட ஆசீர்வாதத்தால ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. நடு ராத்திரியில ராம்சரண் சில ரவுடிங்களை கூட்டிக்கிட்டு கிஷனோட கடைக்கு போனாங்க.
போங்க, போய் அவனோட கடையை ஹைவேல இருந்து உடச்சி போடுங்க. நீங்க கவலைப்படாதீங்க.
அந்த ரவுடிங்க ரெண்டு பேரும் அந்த பீட்சா எக்ஸ்பிரஸ் ஹைவே கடைக்கு பக்கத்துல போனதும் எதிர்க்க இருந்து ஒரு மரத்தோட விழுது ரொம்ப வேகமா அவங்கள நோக்கி வந்துச்சு. அப்புறம் அவங்கள அது தூக்கிக்கிட்டு அந்த மரத்துக்கு மேல தூக்கிட்டு போயிடுச்சு.
காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க. யாராவது இங்கிருந்து கீழே இறக்கி விடுங்க, காப்பாத்துங்க.
அவங்களோட குரலை கேட்டதும் அந்த இடத்துக்கு கிஷனோட குடும்பம் வந்தது. அப்புறம் சொன்னாங்க, <laughs> பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. ராம்சரண் மாமா அப்படியே குரங்கு மாதிரியே இருக்காரு. ஆமா, அவங்க கெடுதல் நினைச்சாங்க, அவங்களுக்கே திரும்பிடுச்சு.
என்ன மன்னிச்சிடு கிஷன், நான் ரொம்பவே பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே நான் எப்பவும் உன்னையும் உன் குடும்பத்தையும் தொந்தரவே பண்ண மாட்டேன். சாயாவோட அண்ணனுக்கும் நான் தான் பணம் கொடுத்திருந்தேன். அப்போதானே உன்னோட குடும்பம் எப்பவும் சந்தோஷமாவே இருக்காது. உன்னோட காரணத்தினால தான் என்னோட குடும்பம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கு. நாங்கள் உனக்கு அப்படி என்ன பாவம் பண்ணோம்? போ, உன்னோட நிலைமை என்னவோ நீயே பார்த்துக்கோ.
கிஷனும் சாயாவும் அங்கேருந்து போயிட்டாங்க. ராம்சரண் தன்னோட தவறுகளை உணர ஆரம்பிச்சாரு. அந்த மரம் அவங்கள கீழே இறக்கி விட்டுச்சு. அன்னையிலேருந்து கிஷன் தன்னுடைய பீட்சா எக்ஸ்பிரஸ் ஹைவேவை ரொம்ப நல்லபடியா நடத்திக்கிட்டு வந்தாரு. அப்புறம் சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. Koo Koo TV.